Hello friends, welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் பணியிடத்துக்கான விண்ணப்பம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதுதான் நம்ம பார்க்குறோம். ஸோ விண்ணப்ப படிவம், கிராம உதவியாளர் பணிக்கான விண்ணப்பம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல உங்களுடைய புகைப்படம் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரரோட விவரங்களில் வந்து விண்ணப்பதாரர் பெயர், தந்தை கணவர் பெயர், இருப்பிட முகவரி, பிறந்த தேதி, வயது, பாலினம், ஜாதி மற்றும் உட்பிரிவு, வட்டாட்சியர் சான்று இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கேஸ்ட் சர்டிஃபிகேட்டில் கண்டிப்பாக தாலுக்கா ஆஃபீஸில் கொடுத்த சர்டிஃபிகேட் இருக்கணும். மாற்றுத்திறனாளினா அதற்கான மாற்றுத்திறனாளி அட்டை இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்ற விதவையாக, முன்னாள் இராணுவ வீரராக, எந்த கிராமத்தில் நீங்கள் பணி கேட்குறீங்க, இருப்பிட மாவட்டம், வட்டம் மற்றும் கிராம விவரங்கள் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருப்பிட சர்டிஃபிகேட் வந்து அந்த தாலுக்காவில் நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படின்றது தான் ரெசிடென்ஸ் தாலுக்கு, இருப்பிட வட்டம். ஸோ அது வந்து மென்ஷன் பண்ணணும் எந்த தாலுக்கு. இருப்பிட கிராமம் அப்படின்னா நீங்கள் எந்த கிராமத்தில் இருக்கீங்க அப்படின்னு அதில் எழுதணும். அடுத்தது உங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி. அதுக்கு அடுத்தது கல்வி தகுதி விவரங்கள், நீங்கள் என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கோ ஸோ அதை வைக்க சொல்கிறாங்க. குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி இருக்கணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓட்டும் திறன் விவரங்களில் வந்து மிதிவண்டி ஓட்டும் திறன் வந்து நீங்கள் பெற்றவர்களா, இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்ட திறன் பெற்றவர்களா, ஓட்டுநர் உரிமம் எண் இருந்தால் அதை போட சொல்லியிருக்காங்க. உரிமம் செல்லுபடியாகும் தேதி, ஸோ டிரைவிங் லைசன்ஸ்னால் அது என்னோட வேலண்டி டேட் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் கையொப்பம். ஸோ பெறுநர் வந்து வட்டாட்சியர், நீங்கள் எந்த வட்டமோ அதுக்கடுத்து எந்த டிஸ்ட்ரிக்கோ அதில் சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம காமிக்கிறது வந்து செங்கல்பட்டு மாவட்டம். ஸோ இதே போல் தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் அதில் அந்த மாவட்டம் இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கான அப்ளிகேஷனுமே தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் காமன் ஃபார்மெட்டுக்கு தான், மாவட்டம் மட்டும் மாறும். நிபந்தனைகள் என்னென்ன அப்படின்னு கல்வி தகுதி, இதர தகுதி, வயது வரம்பு என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் தரோம். எல்லா மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் அதுதான். கீழே மட்டும் டிஸ்ட்ரிக் மாறும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக இதிலே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டான லிங்க் எல்லாமே கீழே இருக்க அந்த ஒரே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து அந்த வெப்சைட் போஸ்ட்லேயே வந்து எல்லா டிஸ்ட்ரிக்குமே நம்ம எல்லோரும் ஈஸியாக பார்க்குற மாதிரி கொடுத்துருவோம். ஸோ அதை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.